வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தர வேண்டி இன்றைய சிந்தனையாக அன்பர்களே வாரீர் என்ற தலைப்பில் நாம் கொஞ்சம் சிந்திக்க இருக்கிறோங்க. இன்றைய இந்த சிந்தனை நம் அனைவரது ஆன்மீக வாழ்வின் உயர்வுக்கு உதவ இறையருளையும் குருவருளையும் வேண்டி இன்றைய சிந்தனையை தொடங்குவோம். மனவளக்கலை அடிப்படை பயிற்சிகளை நாம் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம அனைவரையுமே அன்பர்களே வாரீர் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் அழைத்த காரணத்தால் இப்போது நமக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்னும் பல லட்சம் பல கோடிக்கணக்கான பேருக்கு கிடைக்க இருக்குது. மிக சிறந்த ஒரு ஆசானை, மிக சிறந்த இந்த மனவள கலையை பெற்ற நாம பாக்கியசாலிகள் என்று ஆரம்பத்திலேயே நாம் நினைவுபடுத்திக் கொள்வோம். இப்போது நம்ம பள்ளிகள்லேயும் கல்லூரிகள்லேயும் நாம் கற்கக்கூடிய அந்த கல்வியானது நம்மை ஒரு மருத்துவராகவோ ஒரு பொறியியல் வல்லுநராகவோ கணித மேதையாகவோ பல இடங்களில் நம்மளை கொண்டு போய் சேர்க்குது. இப்போ இது நமக்கு எப்படி பிரயோஜனப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்முடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு அது உதவுது. கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் வாழ்க்கை நடத்துகிறோம் அப்படின்னா பொருள் வேணும் இல்லையா? அப்போ அந்த பொருளாதாரத்தின் காரணமாக நமக்கு என்னென்ன வேணுமோ, நம்முடைய குடும்ப தேவைகள், நம்முடைய தேவைகள், இதை எல்லாத்தையும் நம்ம ஈடு செய்து கொள்வதற்காக நம்ம அந்த கல்வியெல்லாம் கற்றுட்டு வர்றோம். நல்ல குணங்களை நாம் கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பல இடங்களில் இந்த மாதிரி ஆன்மீக கல்வி மையங்களில் நம்ம அதை நல்ல முறையில் கற்றுக்க முடியும். மனிதனை மனிதனாக அல்லது மா மனிதனாக மாற்றக்கூடிய கல்வி ஒன்று உண்டு அப்படின்னா அது நம்முடைய மனவள கலை தான். இந்த மனவள கலையில் 3 முக்கியமான விஷயங்கள் உண்டு. அதாவது கற்றல், கடைப்பிடித்தல், கற்பித்தல் அப்படின்னு 3 விதமாக இருக்குது. இதை நாம் திருக்குறளோடு ஒப்பிட்டும் அங்கங்கே நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக கற்றல் அப்படின்னு முதல் பாயிண்ட்டை எடுத்து பார்த்தோமானா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு தெய்வ புலவர் சொல்கிறாரு.
ஒரு பிறவியிலே நாம் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு தொடர்ந்து வரக்கூடிய 7 பிறவிகள்லையும் அவனை பாதுகாக்கும் சிறப்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் நம்முடைய மனவளக்கலை கல்வியானது வினை தூய்மை அடைய வைக்குது. இனி பிறப்பை அறுக்கக்கூடிய உயர்ந்த ஒரு ஆன்மீக கல்வியாக இருக்குது. அப்போ இதை நாம் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனவளக்கலை போதனை மார்க்கம் அல்ல, சாதனை மார்க்கம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதோட நிறுவன தந்தை அருட்தந்தை அவர்கள் நமக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுபடி அவங்க வாழ்ந்தும் காட்டினவங்க. சும்மா வாயில் வந்ததெல்லாம் சொல்லிட்டு தானே அதை மீறுபவர்களையும் நம்ம வாழ்க்கையில் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி அல்ல அருட்தந்தை அவர்கள். அவரை குருவாக பெற்ற நாம் அவர் காட்டின வழியில் நாம் சரியான முறையில் கற்று வரணும் அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக கடைப்பிடித்தல் அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் என்ன கற்றுக்கிட்டோமோ அதை சரியாக கடைப்பிடிக்கவும் செய்யணும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது நம்ம கற்பதை குற்றமற கற்கணும். அப்படி கற்றதுக்கப்புறம் கற்ற கல்விக்கு தக்கவாறு நாம் நடக்கவும் செய்யணும். இப்போ நாம் இந்த மனவள கலையில் கற்றுக்கொண்ட உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, தவ பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சிகளை நாம் சரியாக கடைப்பிடிச்சி வந்தால் யாருக்கு நன்மை கொடுக்கும்னு பார்த்தோன்னா அது நமக்கு தானேங்க நன்மையை கொடுக்கும். அப்போது இங்கே ஒவ்வொரு பயிற்சிகளையும் நாம் உணர்ந்து உணர்ந்து செய்யும்போது ஒரு பிரமிப்பு வரும். எவ்வளோ உயர்வான விஷயம் அப்படின்னு தோணும். இது அனுபவத்தால் தான் நாம் உணர முடியும். உதாரணமாக மகரிஷி அவர்கள் இறைநிலை பற்றின விளக்கம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்படி அவங்க அதை சொல்லும்போது பார்த்தோன்னா ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இனிப்பு அப்படிங்கிறத பற்றி. இனிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை நாம் எடுத்துக்கொண்டோமானா சர்க்கரையை உதாரணமாக சொல்லலாம் இல்லையா? அப்போ அதே இனிப்பு அது ஒரு சுவை தான். அந்த இனிப்பு ஒரு லட்டில் இருக்குது, ஜாங்கிரியில் இருக்குது, சர்க்கரை பொங்கலில் இருக்குது, இப்படி எல்லாத்துலேயும் இருக்குது, பல வித விஷயங்களில் இருக்குது. பொதுவாக இனிப்பு சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு எதை அளவிட்டு ஒப்பிட்டு சொல்ல முடியும்? இப்போ பழங்களில் கூட இனிப்பு சுவை இருக்கே. வாழைப்பழத்துலேயும் மாம்பழத்துலேயும் பலாப்பழத்துலேயும் இன்ன பிற பழங்களிலேயும் இருக்கிறதும் இனிப்பு அப்படிங்கிற சுவை தானே.
அப்போ இவற்றுக்கெல்லாம் இடையே உள்ள வேறுபாட்டை வெறும் வார்த்தைகளால் நம்ம யாருக்காவது விளக்கிட முடியுமா? அப்போ என்ன பண்ணணும்? இவை அனைத்தையும் நாம் சுவைத்து ருசித்து அனுபவித்து பார்க்கும்போது தான் இது லட்டின் இனிப்பு, இது மாம்பழத்தின் இனிப்பு, இது சர்க்கரை பொங்கலின் இனிப்பு அப்படின்னு வேறுபடுத்தி நம்மளால் பார்க்க முடியும். இது இறைநிலையை, அதன் இருப்பை, அதன் தன்மையை நாம் தெரிஞ்சு கொள்றதுக்கும் நாம் உணர்வாக உணர்றதுக்கும் நம்முடைய அறிவின் துணை கொண்டு அறிந்து கொள்வதற்கும் அருட்தந்தை அவர்கள் சொன்னது. அதுபோல தான் இந்த மனவளக்கலை பயிற்சிகளை நாம் கற்று கடைப்பிடித்து அதன் பயனை நாம் உணர்வது, பயன் கொள்வது அப்படிங்கிறது அனுபவத்தால் மட்டும்தான் கிடைக்கும். சும்மா பேச்சுனால அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டா அது நம்மளுக்கு கிடச்சிடாது. அதை நம்ம கற்று கடைப்பிடிச்சிட்டு வரணும். அதுக்காகத்தான் அருட்தந்தை அவர்கள் வந்து சொல்கிறாங்க ஒரு இடத்துல, எந்த விஷயமானாலும் சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் யார் அப்படிங்கிற ஒரு தத்துவம் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இறைவனே எல்லா மறைபொருட்களிலும் இருக்கிறான், அதே இறைநிலை தான் எல்லா தோற்ற பொருட்களிலும் இருக்குது, எல்லா உயிர்களிலும் இருக்குது, நமக்குள்ளேயும் இருக்குது. அப்போ இறைவன் தான் அத்தனையிலையும் கலந்துருக்கான் அப்படிங்கிறத இவ்வளவு எளிமையாக சாதாரண ஒரு பாமரன் கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் நம்ம மனவளக்கலையில் மட்டும்தான் அருட்தந்தை அவர்கள் மூலமாக நாம் கற்றுக்கிட முடியுது. இப்போது இந்த இயற்பியல் தந்தை சொல்லுவாங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம். அதாவது 1921 இயற்பியலுக்கான நோபல் பரிசு அவருக்கு கிடைச்சது. இப்போ ஒளி மின் விளைவை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் அதை கண்டுபிடிச்சி விளக்கிறதுக்காகவும் இயற்பியல் அதில் வந்து அவர் செய்த சோதனைக்காகவும் சேவைக்காகவும் அவருக்கு வந்து இந்த நோபல் பரிசு கொடுத்தாங்க. இப்போ இந்த ஐன்ஸ்டீன் மாணவனாக இருக்கும்போது ஒரு முறை கல்லூரி பேராசிரியர் வந்து அவங்க வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவர் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற விவாதத்தை முன்வைக்கிறாரு. இப்போ ஒரு மாணவன் வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ பேராசிரியர் வந்து அதுக்கு அகென்ஸ்டாக எதிராக பேசுகிறாரு. அதாவது நன்மையே உருவானவர் கடவுள்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த கடவுளால் உருவாக்கப்பட்ட இந்த உலகத்தில் தானே தீமையும் இருக்குது துன்பமும் இருக்குது. அப்போ கடவுள் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ கடவுளுங்கிறது வெறும் கட்டுக்கதை தான் அப்படின்னு சொல்லி அந்த பேராசிரியர் சொல்கிறாரு.
அப்படி அவர் சொல்லும்போது ஐன்ஸ்டீன் எழுந்து கேட்குறாரு, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பேராசிரியர் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, குளிர்னு ஒன்று, குளிர் சொல்கிறோம் இல்லையா, அந்த குளிர்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பேராசிரியர், இது என்ன முட்டாள்தனமான கேள்வியாக இருக்குது, குளிரை நீ என்ன உணர்ந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, உண்மையில் இயற்பியல் விதிப்படி குளிர்னு ஒன்றே கிடையாதாம். அதாவது வெப்பம் இல்லாத நிலையத்தான் குளிர் அப்படிங்கிற வார்த்தையால் நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி விளக்குறாரு. சரி, அடுத்த கேள்வி கேட்குறாரு, இருள்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதே ஆசிரியர் இருள்னு ஒன்று இருக்குது, நம்ம தான் டெய்லி பார்க்குறோமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, இல்லவே இல்லை, அதாவது ஒளி என்ற ஒன்று இல்லாத நிலை தான் இருள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது ஒரு இடத்துல ஒரு வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடம் இவ்வளவு இருளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளந்துக்கணுன்னா அதுக்கு ஒரு அளவு சயின்ஸில் கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஒளியை வந்து ஃபஸ்ட்டு அளவிடணுமா. அப்படி அளவிட்டு தான் இயற்பியலில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளோட அளவை கண்டுபிடிப்பாங்களாம். அப்போது அது அந்த வெளிச்சம் இல்லாத நிலை தான் இருளே தவிர இருள்னு ஒன்று கிடையாது. அப்படி ஒன்று இல்லாத இடத்துல இருக்கக்கூடியது தான் அந்த ஆப்போசிட்டான வேர்டு அப்படிங்கிற மாதிரி அந்த சயின்ஸில் சொல்கிறாங்க. அதுபோல் தீமைன்னு ஒன்று உள்ளதா அப்படின்னு அந்த ஐன்ஸ்டீன் கேட்குறாரு. அப்போ ஆசிரியர் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தீமைன்னு ஒன்றே கிடையாது, கடவுள் தன்மை இல்லாதவருக்கு அவரால் விளையக்கூடிய ஒரு விளைவு தான் தீமை அப்படின்னு சொல்லி இந்த மாணவன் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு. அதாவது மனிதனிடமும் கடவுள் தன்மை இருக்குமானா அதன் விளைவாக நன்மையான செயல்களையே அவன் எப்பவும் செய்வான், அப்போ நல்லதே நடக்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய ரகசியம் இதுதாங்க. நம்மிடம் உள்ள இறைத்தன்மையை, மற்ற உயிர்களிடத்து உள்ள இறைத்தன்மையை நாம் அறிந்து கொண்டோமானா இந்த உலகத்துக்கே நன்மை விளையும். அந்த அளவுக்கு ஒரு நிகழ்வு நடக்கும்போது இந்த உலகமே அமைதி பூங்காவாக மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவ்வளவு பெரிய தத்துவத்தை ரொம்ப எளிமையாக நமக்கு புரிய வச்சவர் தான் நம்முடைய அருட்தந்தை அவர்கள். அப்போ என்ன செய்யணுங்க, அவர் காட்டின வழியில் நாம் முதல்ல கற்றோம் இல்லையா, அதை நாம் சரியாக கடைப்பிடிச்சு வாழணும். அதற்கடுத்ததாக கற்பித்தல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த சிறந்த கலையை இங்கே அடிப்படை பயிற்சியாக இருக்கக்கூடிய நம்ம அனைவரும் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கோம். நாம் இதை கற்றதோடு மட்டும் நிறுத்திடாமல் அதை தொடர்ச்சியாக நம்ம கடைப்பிடிச்சு மற்றவங்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு நிலைக்கும் நாம் உயரணும். அப்போ அந்த நிலைக்கு முதல்ல நாம் நம்ம உயர்த்திக்கணும். இந்த சமுதாயத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல நம்முடைய ஆசான் அருள்தந்தை அவர்களுடைய துணை கொண்டு நாம் முன்னேறணும் அப்படின்னா நம்மோடு சேர்ந்து இந்த சமுதாயமும் முன்னேறும்.
ஒரு திருக்குறள் அழகாக சொல்கிறாங்க, தாமின்புறுவது உலகின் புறங்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு. அதாவது தாம் இன்பமுறுவதற்கு காரணமான கல்வியில் உலகமும் சேர்ந்தே இன்பமுறுதே அப்படின்னு தெரிஞ்சு கொண்ட கற்றறிந்த அறிஞர்கள் தான் மென்மேலும் அவங்க அந்த கல்வியவே விரும்புவாங்களாம். இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கல்வியானது நாம் கற்றுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு கற்பிக்கும் போது இந்த உலகமே அதனால் பயனடையுது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இதைத்தான் சாமிஜி அவர்கள் தொண்டில் கூட சொல்லுவாங்க. தொண்டின் மேன்மையை பற்றி சொல்லும்போது மற்றவங்களுக்கு உதவ நம்ம எப்பவும் தயாராக இருக்கணும் அப்படின்னு சாமிஜி சொல்லுவாங்க. அதாவது பொருள் படைத்தவங்க பொருளால் உதவி செய்ய முடியும், பொருள் இல்லாதவங்க அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அறிவின் துணை கொண்டு மற்றவங்களுக்கு உதவ முடியும். அதாவது இப்போ நம்ம ஒரு பயிற்சி கற்றுக்கிட்டோம், இப்போ நீங்கள் அடிப்படை பயிற்சி கற்றுட்டு இந்த குரூப்பில் இருந்து இப்போ நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சத்சங்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நாம் கற்றுக்கிட்டு தான் இன்னும் நிறையா பேருக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கணும். நாமளும் இன்னும் வந்து உயர்ந்து ஒரு ஆசிரியர் லெவலுக்கு போய் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வரணும். அப்போது பொருளால் உதவி செய்யலைன்னா கூட நாம் கற்ற இந்த கல்வியின் மூலமாக அறிவின் மூலமாக மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம், உடல் வலிமையால் உதவி செய்யலாம். இது எதுவுமே இல்லைன்னா கூட வாழ்த்தால் கூட நம்ம உதவி செய்கிறது, வாழ்த்துவது கூட ஒரு தொண்டு தான், சமுதாயத்துக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு தான் அப்படின்னு நம்முடைய மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அழகாக ஒரு கவியில் சாமிஜி சொல்லுவாங்க, அன்பும் கருணையுமாய் அகன்ற நிலையில் உள்ளாய், என் மனதை விரித்து இணைத்து கொண்டாய், உன்னுள்ளே கண்ம வினைகளெல்லாம் கழிந்தன உணர்கின்றேன், உன்னை அறிந்து உய்ய உலகோர்க்கு தொண்டு செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசான் அவர்கள் அந்த மாதிரி தான் தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ அது என்றோ அன்று தான் நிறைவுங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கடைசியில் நம்முடைய மனவளக்கலையில் தொண்டு வரைக்கும் வந்து சாமிஜி அவர்கள் நிற்கிறாங்க. இதற்கு தான் நம்ம அருட்தந்தை அவர்கள் அழைக்கிறாங்க, அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர் அப்படின்னு. அந்த கவியில் ரொம்ப அழகாக ஒரு பாரால சொல்லுவாங்க, தின்று திரிந்து உறங்கவோ பிறந்தோம் என்று நினைத்தால் ஏன் என உணர்ந்தோம், அன்றாட வாழ்க்கை அறிந்து அனுபவிக்க இன்றேனும் விரைந்து எழுச்சி பெற்றுய்வீர் அன்பர்களே வாரீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் சிற்றின்பத்திலேயே நம்முடைய வாழ்க்கையை நம்ம உழலாமல், அதாவது அன்றாட வாழ்க்கையை அறிந்து அனுபவிக்கன்னு ஒரு வரி சொல்கிறாங்க இல்லையா? டெய்லி நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், எல்லாம் தான் பண்ணுறோம். ஆனால் அதையெல்லாம் மீறி நம்ம வந்து இன்றைக்காவது உயிர்த்து நம்ம ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதற்காக நம்முடைய மனவளக்கலை பயிற்சிகளை கற்றுட்டு அந்த வழி நடக்கிறதுக்காக நம்மளை அருட்தந்தை அவர்கள் கூப்பிடுறாங்க. அவர்களோட கைப்பற்றி அவரோடு உடன் நடந்து இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு நம்மாலான தொண்டுகளை செய்வோம் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கேட்ட அனைவருக்கும் எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.